பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்டுள்ள பிளவின் அரசியல் பின்னணியில் அன்புமணி ராமதாஸ் பிரிவு சார்பில் அவரது மனைவி சௌமியா அன்புமணி தமிழகம் முழுவதும் மேற்கொண்டு வரும் சிங்கப்பெண்ணே எழுந்து வா தமிழக மகளிர் உரிமை மீட்பு பயணம் என்ற பரப்புரை பயணத்தின் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த திமிரியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பரப்புரை கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பசுமை தாயகத்தின் தலைவர் சௌமியா அன்புமணி கலந்து கொண்டு உரையாற்றினார். உரையில் அவர் பேசுகையில், வட மாவட்டங்களில் உயர் நதியான பாலாறு ஆந்திரா, கர்நாடக மாநிலங்களில் தடுப்பணைகள் மூலம் பாதுகாக்கப்படுகின்றன. ஆனால் தமிழகத்தில் இருநூத்தி இருபது கிலோமீட்டர் பாயும் பாலாற்றை பாதுகாக்க போதுமான அணைகள் இல்லாதது வருத்தம் அளிப்பதாக தெரிவித்தார். ராணிப்பேட்டை விவசாயத்திற்கு முக்கியமான மாவட்டமாக இருந்தும் நீர் மேலாண்மை இல்லாததால் தண்ணீர் வீணாகி வருவதாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் தொடங்கப்பட்ட குரோமியம் தொழிற்சாலையால் ஏற்பட்ட பாதிப்புகள் முப்பத்தைந்து ஆண்டுகளாக இன்னும் தீர்க்கப்படாமல் இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். இதனால் எழுநூறு ஏக்கர்கள் மேற்பட்ட விவசாய நிலங்கள் மலட்டுத்தன்மை அடைந்துள்ளது என்றும், பசுமை தீர்ப்பாயம் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தும் அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அவர் விமர்சனம் தெரிவித்தார். பெண்கள் தங்கள் அரசியல் சக்தியை உணர வேண்டும் என்றும், ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாக்குகள் வாங்கும் அரசியலை நிராகரித்து வரும் தேர்தலில் பாமகவுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் சௌமியா அன்புமணி கேட்டுக்கொண்டார். இத்தகைய முக்கிய அரசியல் கூட்டம் நடைபெற்ற போதிலும் கூட்ட ஏற்பாடுகள் மிக மோசமாக இருந்ததாக பங்கேற்பாளர்கள் குற்றம் சாட்டினர். போதிய இடவசதி இல்லாமை, குடிநீர் தட்டுப்பாடு, உணவு வழங்குவதில் குழப்பம், சோறு வழங்கும் பொழுது தள்ளுமுள்ளு, பெண்கள் குழந்தைகளுடன் நெரிசலில் சிக்கிய அவலம் போன்றவற்றை கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியன. பெண்களை மையமாக கொண்டு நடத்தப்பட்ட கூட்டமே பெண்களுக்கு பெரும் சிரமமாக மாறியதாக கூறப்படுகிறது. இந்த கூட்டத்தில் கலவை பகுதியைச் சேர்ந்த இரண்டு இளம் பெண்கள் தங்கள் வைத்திருந்த பை மற்றும் பர்ஸ் பணத்துடன் காணாமல் போனதாக புகார் தெரிவித்தனர். கூட்ட இடத்திலேயே திருட்டு நடந்திருக்கலாம் என சந்தேகம் தெரிவித்த அவர்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகள் முற்றிலும் அலட்சியமாக இருந்ததாக கூறினர். மேலும் காலண்டர், பரிசுப் பொருட்கள் வழங்கப்படும் என்று கூறிய கூறி மக்களை வாகனங்களில் ஏற்றி கூட்டத்திற்கு அழைத்து வந்ததாகவும், ஆனால் எந்த பரிசும் வழங்கப்படவில்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இதனால் பெண்களிடையே நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டுள்ளதாக பங்கேற்பாளர்கள் தெரிவித்தனர். மாவட்ட செயலாளர் மீது கடும் விமர்சனம் தெரிவித்தனர். இந்த அனைத்து குழப்பங்களும் மாவட்ட செயலாளராக செயல்பட்டு வரும் இளவழகன் மீது கட்சி வட்டாரங்களில் கடும் அதிருப்தி எழுந்துள்ளது. நிர்வாகத்திறன் குறைவு, தொண்டர்கள் பொதுமக்களிடம் மரியாதை இல்லாமை, ரவுடி பாணி அணுகுமுறை போன்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இதே நிலை தொடர்ந்தால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பாமக பெரும் பின்னடைவை சந்திக்கலாம் என்ற அச்சமும் கட்சி வட்டாரங்களில் பேசப்படுகிறது.
முக்கிய தலைவர்கள் பங்கேற்கும் கூட்டங்களில் கூட இத்தகைய குழப்பங்கள் ஏற்பட்டிருப்பது மாவட்ட நிர்வாகத்தின் முழுமையான தோல்வியே என தொண்டர்கள் தெரிவித்தனர். இந்த விவகாரத்தில் பாமக தலைமை நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம் என்று விமர்சனம் கூறினர்.